அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் சமூக ஆர்வலர் பாலம் பாபு. நண்பர்களே, நான் ஒரு நகர்நலச் சங்கம், ஒரு பொதுநல சேவை அமைப்பின் நிர்வாகியாக இருக்கின்ற காரணத்தினாலே என்னுடைய அனுபவங்களின் அடிப்படையிலே இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, நீங்கள் ஊரின் மையப்பகுதியில் இருக்கலாம், அடுக்குமாடி குடியிருப்புகளிலோ அல்லது தனிமையான பகுதிகளிலே வீடு கட்டி குடியிருப்பவராக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே உங்கள் வீடுகளை யாராவது நோட்டமிடுவதாக உணர்ந்தாலோ அல்லது அக்கம் பக்கத்து வீடுகளிலே யாராவது திருடர்கள் நுழைந்து விட்டதாக நீங்கள் கருதினாலோ உங்களுக்கு தெரிந்த காவல் அதிகாரிகள், காவல் நிலைய எண்களை எல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்காதீர்கள். நண்பர்களே, நீங்கள் வைத்திருக்கும் அந்த காவலர் அவருக்கு எங்கே பணி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களால் உங்களுக்கு உதவ முடியாமல் கூட போகும். மேலும் அவர்கள் மாற்றலாகி வேறு காவல் நிலையத்திற்கு கூட சென்றிருக்கலாம். ஆனால் எப்பொழுதும் மாறாத எண் அவசர போலீஸ் உதவிக்கு நூறு என்ற கண்ட்ரோல் எண். நண்பர்களே, அந்த நூறிலே நீங்கள் டயல் செய்து உங்களுடைய பிரச்சனையையும் உங்களுடைய விலாசத்தையும் கூறிய அடுத்த நொடியிலே அவர்கள் துரிதமாக செயலாற்றி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு தகவல் அனுப்பி உங்களுக்கு உதவ ஆட்கள் வந்து விடுவார்கள். நீங்கள் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் ஆட்களை திரட்டுவது, கூச்சலிடுவது போன்ற செயல்கள் எல்லாம் செய்வதற்கு முன்னாலே அவசர போலீஸ் நூறுக்கு உடனடியாக ஃபோன் செய்து விடுங்கள். நண்பர்களே, சமயோசிதம் என்பது வீரத்திற்கு இணையானது. மீண்டும் சந்திப்போம். நன்றிகளும் வணக்கங்களும்.